ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா?
நம்ம வந்து கீழே இடம் மாற்றி வச்சுருக்குறோம். எப்படி இருக்குன்னு ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். அதோட சேர்த்து எட்டு வருஷமாக ஒரு செடி எட்டு வருஷம் சென்று பூக்கள் கொடுத்துருக்கு. அதே நான் உங்களுக்கு என்ன செடின்னு காட்டுறேன். எவ்வளோ சூரிய ஒளி வருதுன்னு பாருங்கள். நம்ம வீடு வந்து கிழக்க வத்த வாசனால காலை வெயில் நல்லாவே அடிப்பாங்க. இந்த செடியெல்லாம் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பூடிங் செடின்னு நீங்கள் சொல்லுவாங்க, ஊரில் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி கலர் டபுள் கலர் உள்ளதெல்லாம் வந்து சரியான விலையாக இருக்குது. இது வந்து உங்கள் சொந்த பந்தங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க எப்படியும் ரொம்ப பெருசாக போனால் வெட்டத்தான் செய்வாங்க. அவங்களோட குச்சி சொல்லி வச்சு வாங்கலை, வாங்கி நீங்கள் நட்டு வச்சுக்கிறங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நட்டு வச்சுக்கிறங்க. இதெல்லாம் நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றினாலே போதும், ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த செடிகள்லாம். ஓகேயா? ஆர்கிட் பூ இருக்குல்ல, இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பூ வரும். ஆமாம் தானே? இது வந்து வாங்கி வச்சே கரெக்டாக எட்டு வருஷம் ஆயிடுச்சு. பூவோடு வாங்கி வச்சோம். அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு இந்த ஒரு செடி வந்து பூ கொடுத்துருக்கு. மொத்தம் ஆறு செடி மகன் வாங்கி தந்தார். பூவே இல்லை அன்னைக்கு. அதோட நான் என்ன செஞ்சேன், தேங்காய் நாரை போட்டு அன்றைக்கி நம்ம வந்து மரங்கள்லாம் வெட்டி எரித்தோம். அந்த கறியெலாம் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு வச்சேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துருக்கு. இந்த ஒரு செடி மட்டும் தான் பூ கொடுத்துருக்கு. நான் மற்ற செடி நான் பூக்கள் கொடுக்கல. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மேலே உள்ள செடியில் உள்ள பூவெல்லாம் கீழே கொட்டும். அதெல்லாம் நீங்கள் கம்போஸ்ட்டுக்குள்ளே போட்டுடலாம். பூ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துலேயே மக்கிரும். கிச்சன் வேஸ்ட் மாதிரியே சீக்கிரம் மக்கிரும். அதே மாதிரி இலைகள் வந்து நெல்லிக்காய் இலை வந்து நம்மளுக்கு சீக்கிரம் மக்கிருது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் போட்டுக்கிறோங்க. ஓகே, இந்த மாதிரி கம்போஸ்ட் உள்ளுக்கு போட்டுட்டு குப்பையில் போட்டுறாமல் கம்போஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போட்டுருங்க. ஏதாவது ஒரு டப்பா இருந்தாலும் நீங்கள் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சு அது மேலே வந்து இப்போ நல்லா ஃபுல்லாகிருச்சு. காய்கறி கழிவு, அது பழத்தோல் எல்லாமே. இதுக்கு மேலே நம்ம மண்ணை போட்டு அது மேலே கழனி தண்ணியில் சோறு வடித்த தண்ணி எல்லாமே புளிக்க வச்சு கொஞ்சம் ஊற்றுங்க, ச கம்போஸ்ட் ஆயிரும். இப்போ இந்த செடி வந்து கீழே வந்து குட்டி குட்டியாக நான் வச்சுருந்தேன். ஏற்கனவே பெருசு இந்த ரெண்டு ஜாடிலையும் வச்சுருந்தேன். ரொம்ப காலமாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் வெளியூர் போன டைம் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரில, அது அப்படியே வாடி வதங்கி போயிடுச்சு. நான் மாமரத்து நாடி எங்கள் வீட்டுக்காரவங்க தொங்க விட்டுருந்தாங்க, அதான் மிஸ்டேக்கான்னு தெரியல. அதனால் அந்த செடி வந்து அதுலேருந்து கீழே விழுந்து ஒன்று ரெண்டு கிடந்துச்சு. அதை எடுத்து இந்த ஜாடி உள்ளுக்கு வச்சுருந்தேன். வச்சு இது வந்து எப்படின்னா லேசாக வாடின மாதிரி இருக்கும். தூக்கி அப்படியே மண்ணில் போட்டிங்கன்னா தலைங்க நல்லா வாசம் அருமையாக இருக்கும். இது ரோஸ்மேரி வாசம் இருக்கும்ல, அந்த மாதிரி வாசம் இருக்கும். அப்படியே நம்ம முடி மாதிரி அப்படியே கிடந்துச்சு. இது என்னடா அந்த மரத்தில் சில நேரத்தில் அப்படியே போயிடும், அது ஏன்னு தெரியலை. சரி, இதை இப்போ நம்ம பெரிய ஜாடியில் வச்சுருக்குறோம், இதுவும் காப்பாற்ற முடியுமான்னு தெரில. சரி வச்சு கொஞ்சம் பெருசாக்குவோமே அப்படின்ட்டு இருக்கிறேன். இதை வந்து மேலே தான் தொங்க விட போகிறேன். ஓகேயா?
இதை மேலே தொங்க விட்டுருவோம். ஏன்னா தொங்குற செடி மேலே கொஞ்சம் இருக்குது. ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை போய் தண்ணி ஊற்றுவேன். இல்லைன்னா மகன்கிட்ட சொல்லிடுவேன். கொஞ்சம் செடி இருக்கிறனால மகன் வேலைக்கு கிளம்பையில அவர் லேசாக தண்ணியை விட்டுட்டு போயிடுவார். ஏன்னா மழை தண்ணி படாதில்ல, அதனால. ஓகே, இப்போ நம்ம வெளியில் வச்ச செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வீட்டு முன்னுக்கு காஷ்மீர் ரோஜா எல்லாமே சூப்பராக இருக்குது. காஷ்மீர் ரோஜா நம்மளுக்கு ஏற்கனவே வெளியில் ஏற்கனவே இப்போ நிறையா செடி வெளியில் வச்சுருக்கிறேன். அதனால் இது இது வரும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இதை பற்றி எனக்கு பயமே கிடையாது. மற்ற செடிகள் மேலே தான் பயம் இருந்துச்சு. அந்த பயம் இப்போ போச்சு. இப்போ வந்து பேரன் வீட்டுக்கு வந்திருக்கறனால அவங்க பிடிக்கிறாங்க, நான் கட்டிங் பண்ணுறேன். அவர் தான் கட்டிங் பண்ணுவார், அவர் தான் குத்துறேன்னு சொல்லுவார், அவர் தான் விதை போடுறேன்னு சொல்லுவார், அவர் தான் செடி நடுவேன்னு சொல்லுவார், அவர் தான் நெருப்பு வைக்கணும்னு சொல்லுவார். எல்லாமே அவர் செய்யணும் செய்யணும் ரொம்ப ஆர்வம் என் பேரனுக்கு வந்து கார்டன் மேலே. சரி, யாராவது ஒரு பிள்ளையாவது அப்படி இருக்கட்டுமே. அதே மாதிரி என் மகன் மூத்தவரும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. அவருக்கும் சரியான ஆர்வம் கார்டன் மேலே. என் மருமகளும் ரொம்ப ஒரு ஆர்வம் தான். இந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தவங்க ஆர்வமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செடிகளுக்கெலாம் நம்ம வந்து ஒரு நீர் உரம் கொடுக்குறோம். அது என்ன உரம்னு நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேனே. ஓகே, இது வந்து ஒரு அரை கப்பு கால் கப்பு செடிகளுக்கு தக்கன நீங்கள் எப்பவும் போல் கொடுத்துக்குறங்க. இது இது வந்து நம்மளுக்கு செடிக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியம், தோப்பு சத்து உள்ளது இந்த இந்த நீர் உரம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே அது இருக்கும். கண்டிப்பாக கொடுங்க. கொடுத்துட்டு இதை புளிக்கெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா புளிச்சதை நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் இதை அப்படியே கொடுத்துக்கலாம். இப்போ கீழே வெளியில் உள்ள செடிக்கெல்லாம் அதை வச்சாச்சு. இப்போ ரோஸ் பார்த்திங்களா அப்படியே கவுந்து கிடக்குது பார்த்திங்களா? இந்த இந்த ரோஸெல்லாம் நம்ம வந்து நல்லா ஒரு இது வச்சு கட்டி வைக்கணும். அது ஒரு நரம்பு மாதிரி வச்சுருக்காங்க செடி கடையில். அந்த மாதிரி வேண்டாம் வாங்கணும். வாங்கி அப்படியே அதில் வச்சு நம்ம அந்த கயிறு கட்டுறதுக்கு அந்த மாதிரி கூட வைக்கலாம். அது என்னன்னு தெரியலை, லேசான ஒரு நரம்பாக இருக்குது. நம்ம அந்த நூல் கோர்க்கிற மாதிரி இருக்குது, லப்பர் மாதிரி. அதை தான் வச்சு கட்டுறாங்க. இந்த செடி இப்போ எல்லாமே மழை தண்ணி நல்லாவே படுது. இந்த ஒரே ஒரு செடிக்கு மட்டும் மழை தண்ணி பட மாட்டேங்குது. அது வந்து ஸ்லாப் இருக்கிறனால பட மாட்டேங்குது. வேறு எல்லா செடியுமே நம்ம எதிர்பார்த்த விட ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப செலுசெலுப்புமாக நல்லாவே இருக்கிறாங்க. அதாவது ஒரு இதில் ஒரு ஒரு பூ வர்ற இடத்துல ரெண்டு பூ வர்றாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ரொம்ப பயந்தேன். நான் எவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்குது நீங்களே பாருங்களேன். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இப்போ கீழே வச்சு கரெக்டாக ஒரு பத்து நாள் ஆச்சு. ஓகேயா, பத்து நாள் ஆயிடுச்சு. ஆனால் நல்லாவே நிற்கிறாங்க. மழை தண்ணி படுது, அவ்வளோதான். நம்ம எப்பவும் போல உள்ள நீர் உரங்களை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முட்டை ஓடு, நீர் உரம் அதை தான் கொடுக்குறோம். முட்டை ஓடு கொடுக்கணும், இந்த வாரம் கொடுக்கணும். நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், இந்த வாரம் கொடுக்கணும். இப்போ அழகாக பூக்கள் அப்படியே லேசாக கட்டி விட்ருக்குறேன். ஒழுங்காக கூட கட்டலை. ஏன்னா இந்த பக்கத்தில் ரோஜா செடி இருக்கலாம், எனக்கு சிரமமாக இருக்குது கட்டுறதுக்கு. அது வந்து பின்னுக்கு இருக்குது. அதனால் அந்த ரெண்டு ரோஜா செடி தாண்டி தான் நான் போய் கட்ட வேண்டியதாக இருக்குது. இடமே இல்லை இல்லை. இப்போ இதெல்லாம் பாருங்கள், அழகாக ரெட்டை ரோஸ் மாதிரி அழகாக செலுசெலுப்பாக இருக்குது. பூக்கள் வந்து அந்த அந்த இதெல்லாம் ஏதோ நோய் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் வந்து நான் வந்து போன வீடியோவில் உங்களுக்கு பச்சை மிளகாயும் பூண்டையும் வந்து அரைச்சி அந்த தண்ணியை வந்து வடி வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அது பூச்சிக்கு அற்புதமாக ஒர்க் அவுட் ஆகுது. இது வந்து எங்கள் மாமு வந்து எங்கள் மாமி செய்வாங்களாம். எங்கள் மாமி வந்து இறந்து போயிட்டாங்க. எங்கள் மாமு சொன்னாங்க, இதை செய்யுமா, உனக்கு ரோஜா செடிக்குள்ள பிரச்சனைலாம் போகும், கொஞ்சம் செஞ்சு பாரு, உங்கள் மாமியார் தான் செய்வாங்க, ஏன்னா அவங்களுக்கும் சரியான ஆர்வம் செடி மேலே அப்படின்னு சொன்னாங்க. நான் செஞ்சு பார்த்தேன். எனக்கு வந்து உண்மையிலே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
இந்த வாரமும் நம்ம அதே இதை செஞ்சு லேசாக மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணோம். அன்றைக்கி வந்து நம்ம ரோஜா செடிக்கே முடிச்சிட்டோம், மல்லிகைப்பூ செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணோம். மல்லிகைப்பூ செடியில் பூச்சி இருக்குது, அது நம்ம வந்து கரெக்டாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு மழை தண்ணி படாது. ஓகே, இதில் மட்டும் நம்மளுக்கு படாது. மற்ற இடத்துல மழை தண்ணி படும். ஏன்னா இந்த மூலையில் வந்து ஸ்லாப்பு மேலே இருக்கிறனால மழை தண்ணி பட மாட்டேங்குது. அதனால் அதைத்தான் நம்ம எடுத்து ஏதாவது ஒரு இடத்த மாற்றணும். இல்லை காஷ்மீர் ரோஜா செடி இருக்கிற இடத்துல கூட வைக்கலாம். இந்த புது இடம் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன், அது நல்லா இருக்கா எப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து அந்த பின்னுக்கு மதில் நாடி உள்ள பெயிண்ட்டு வந்து இந்த செடிகளுக்கு வந்து கொஞ்சம் மேட்சிங் இல்லாமல் இருக்குது. பெயிண்டிங் அடிக்கும்போது அந்த அந்த சைடு பின்னுக்குள்ள சைடில் வந்து என்ன கலர் பெயிண்டிங் அடிக்கலாம்னு சொல்லுங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம அடுத்த வருஷம் கண்டிப்பாக பெயிண்டிங் பண்ணணும். வந்து கீழே வச்சதுனால எனக்கு வந்து டெய்லி காலையில் அதை செடியை பார்த்துட்டு எப்படா காலை ஆகும்னு வெளியில் பார்த்துட்டு தான் நான் உள்ளுக்கு போவேன். எனக்கு என் மகன் வெளியே வேலைக்கு போகும்போது நான் செடியை அப்படியே நின்று பார்த்துட்டு என்ன ஏதுன்ட்டு அதை பார்த்துட்டு நீர் உரம் ஊற வச்சுருந்தேன்டா கையோடு கொடுத்துட்டு அப்படித்தான் போவேன். எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது இப்போ கீழே வச்சது. ரெண்டாவது திருப்தியாகவும் இருக்குது. மழை தண்ணியும் படுறதுனால இவ்வளோ நல்லா ஆரோக்கியமாக இருந்த செடியெலாம் பாருங்கள், அந்த அளவுக்கு தேறாமல் இருந்துச்சு. இப்போ நான் ஓகே, நல்லா நல்லாவே தேறி இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து நல்லா மழை தண்ணி படுற மாதிரியே செடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா பழக்கிருங்க. பழக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லது. ஏன்னா ஊ ஊரில் வந்து ஓவராக வெயில் போடுது, அதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதெல்லாம் நிறையா துளிர் இருக்கிறாங்கன்னா முட்டு வரல. ஒரு மூணு நாளைக்கு முதல்ல தானே பூவை கட்டிங் பண்ணோம், இன்னும் முட்டுக்கள் இன்னும் வரலை. நல்லா துளிர்கள் நல்லாவே இருக்கிறாங்க. காஷ்மீர் ரோஜா உங்களுக்கு வெளியில் வச்சுருக்கணும், ஏற்கனவே பின்பக்கம் வச்சுருக்குறோம்ல, அது நல்லா தான் நிற்கிது. அதனால் காஷ்மீர் ரோஜாவை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. இல்லை எப்படி அது வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஏன்னா ஏற்கனவே வச்சு பார்த்துருக்குறோம். அதனால் மற்ற ரோஜா செடி தான் பயந்து அந்த பயமும் நீங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன நீர் உரம் கொடுக்க போகிறோம்னா மாதுளம்பழத்தோல். மாதுளம்பழத்தோல் இருந்துச்சுன்னா கம்போஸ்டில் போடுற போடவும் செய்யுங்க. அந்த நீர் உரமாகவும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ஒரு மூணு நாளைக்கு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியெல்லாம் வச்சுருப்போம்ல, புளிச்ச தண்ணி, அதில் வந்து இதை கலந்து விட்ருங்க. தோலை எடுத்துட்டு தோலை வந்து கம்போஸ்டில் போட்டுருங்க. அது நல்லா தண்ணியை நல்லாவே நிறச்சிக்கிறங்க. ஓகேயா, ஒரு லிட்ரு மாதுளம்பழ ஒரு ஒரு தோல் தண்ணிக்கு வந்து நீங்கள் இப்போ அஞ்சு லிட்டர் தண்ணி வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செடியில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செடி நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த நீர் உரத்தை நம்ம இந்த இந்த வாரம் நம்ம கொடுத்துருக்குறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் மாதுளம்பழ தோல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் நீர் உரமாக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் பயனுள்ள டிப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம்.
Thank you.